வணக்கம் மக்களே, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க இந்த selection list O A மசால்ஜி night அதாவது வாட்ச்மேன், ஸோ இந்த பணியிடங்களுக்கான selection list wait பண்ணுற உங்களுக்கு ஸோ ஒரு அருமையான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பொறுத்தளவுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட்டில் வருடா வருடம் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் ஃபில்லப் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியிடங்களுக்கு யார் வேண்டுமானாலும் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அதாவது குவாலிஃபிகேஷன் எயித்துலேருந்தே குவாலிஃபிகேஷன் அப்படின்றதுனால ஸோ எல்லாருமே கிட்டத்தட்ட இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பொறுத்தளவுக்கு ஒரு பதினாறு வகையான போஸ்டிங்ஸ் இருக்குது. ஜூனியர் பிலிப்பு, சீனியர் பிலிப்பு, examiner, reader, lift operator, xerox operator, O A, மசால்ஜி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிரைவரு, வாட்ச்மேனு அப்படின்னு ஏகப்பட்ட போஸ்டிங்ஸை வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேர்வு, இன்டர்வியூ, செலெக்ஷன், ஸோ இந்த ப்ராசஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு வராங்க. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வருஷ வருஷத்துக்கு வந்து கம்பல்சரி வந்து ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா குரூப் ஃபோரில் எழுதுறவங்க இதுலேருந்து மாறி குரூப் ஃபோருக்கு போவாங்க, ஸோ குரூப் டூவுக்கு போவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதோட வேக்கன்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கடந்த கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாச்சு ஓஏ, மசால்ஜி, வாட்ச்மேன், ஸோ இந்த பணியிடங்களுக்கான செலெக்ஷன் பட்டியல் வெளியிடுன்னு சொல்லிட்டு ஸோ ஒரு வருடத்துக்கு மேலாயும் இன்னும் இந்த செலெக்ஷன் பட்டியலானது இன்னும் வரல அப்படின்னு நல்லா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது அந்த அப்டேட் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட், இதெல்லாம் அஃபிஷியல் அன்அஃபிஷியல் அப்டேட் தான் அப்படின்றதையும் குறிப்பிடத்தக்கது. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டு செலெக்ஷன் பட்டியலை வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி கேட்டப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் நடந்துக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நாளைக்கு, இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு எல்லாமே இந்த ரிசல்ட் ஆனது நூறு சதவீதம் வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் அப்படின்றது கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா மாவட்டத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி அப்டேட்டு தான் வந்து வரும். ஸோ எல்லா என்ன கேட்டிங்கன்னா இப்போ அந்த கிட்டத்தட்ட இந்த சர்வே வந்து சில டைமில் பிஸியாக இருக்குது, ஏன் ஒரு நாள் தாமதமாக கூட ஆகிருக்கு. அதனால் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் பண்ணுங்கள். இந்த ரிசல்ட் வந்துச்சுன்னா நம்ம சொல்கிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃபும் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்கு கண்டிப்பாக இருந்துச்சுன்னா வேலைக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் வரும்னு என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.